அல்ஹம்துலில்லாஹ், நிக்கா மஜ்லிஸ் ஆரம்பமாக நிக்காஹ் நடக்கக்கூடிய மேடையிலேயே எத்தீமான மதரசா மாணவர்களை வைத்து குரான் ஒரு 3 குரான் ஹத்தம் செய்த பிறகு அதன் பிறகு தான் மஜ்லிஸே ஆரம்பமாகிறது. எவ்வளோ ஒரு பரக்கத்தான நிக்காஹினுடைய மஜ்லிஸ். அது மாத்திரமல்ல, அந்த மாணவர்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு ஒட்டுமொத்த நபர்களுக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாஷா அல்லாஹ், இதுபோல் ஒவ்வொரு நிக்காஹினுடைய மஜ்லிஸும் அமைந்தால் எவ்வளவு சிறப்பான ஒரு முறை இருக்கும்.
مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضينا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير.
மாஷா அல்லாஹ்.
اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما.
இப்போ தான் இரண்டாவது நிக்கா மஜ்லிஸ் ஆரம்பமாகிறது.
اللهم انت السلام ومنك السلام، حينا ربنا بالسلام ودخلنا دار السلام. تبارك ربنا يا ذا الجلال والإكرام.
இரு வீட்டாருடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் உறவினர்கள், நண்பர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள் அனைவர்களையும் மணமக்களின் சார்பாக, மண வீட்டாரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதுடன்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அவனுடைய சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் இனி என்றும் நிலவட்டுமாக. கண்ணியமான கணவான்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொப்புள் கொடி உறவுகளே, மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த நல்லோர்களே, ஆண்களே, பெண்களே, நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. பொதுவாக ஆலிம்கள் 2-3 மஜ்லிஸ்களில் பேசுவதை தவிர்ப்பார்கள், ஹஸ்ரத் அவர்கள் குறிப்பிட்டதை போல. அதில் மிக முக்கியமான ஒரு கூட்டம் நிக்காஹினுடைய கூட்டத்திலே ஹஸ்ரத் பேசுவதை விட தங்களுக்குள்ளே பேசக்கூடிய சப்தம் அதிகமாக இருக்கும் என்பதாலேயே அதை தவிர்ப்பார்கள். இருந்த போதிலும் நிக்காஹ் என்பது சடங்குக்காகவோ, திருமணம் என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரை சம்பிரதாயத்திற்காகவோ அல்லது நம்பிக்கைக்காகவோ, நம் மதத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த நம்பிக்கைக்காகவோ, ஒரு ஃபங்க்ஷனாகவோ அல்லது கெட் டுகெதராகவோ மாத்திரம் இஸ்லாம் நிப்பாட்டி விடவில்லை. அதையும் தாண்டி இஸ்லாம் ஒரு வணக்கம் என்று குறிப்பிடுகிறது இந்த நிக்காஹினுடைய மஜ்லிஸை, நிக்காஹ் என்கின்ற அந்த அமலை. அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், ஃபன்கிஹூ மா தாபலக்கும், நிக்காஹ் செய்யுங்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், சூரத்து நூர் என்று நினைக்கிறேன், முஃமின் என்று நினைக்கிறேன், நிக்காஹ் செய்து வையுங்கள், திருமணம் செய்யுங்கள், திருமணம் செய்து வையுங்கள் என்பது அல்லாஹ்வினுடைய ஏவல், இறைவனுடைய கட்டளை. எந்த இடத்திலே இறை கட்டளை ஏவலாக்கப்படுகிறதோ அந்த இடம், அந்த அமல், அந்த செயல் வணக்க வழிபாடாக மாறிவிடுகிறது. அதனால் நிக்காஹ் என்பது சடங்காக மாத்திரம், நிகழ்ச்சியாக மாத்திரம், ஒரு கொண்டாட்டமாக மாத்திரம் பார்க்காமல் அதை வணக்க வழிபாடு என்று இஸ்லாம் போதிக்கிறது. எப்படி தொழுகையை குர்ஆன் சொல்லுகிறதோ, ஏவுகிறதோ, அதுபோல நிக்கா செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஏவுகிறான். நிக்காஹ் செய்யாதவர்களுக்கு சுவனத்திலே இடமில்லை. ஒருவன் சுவனம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், சுவனத்திற்குள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் அவன் நிக்கா செய்தவனாக ஆக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது மார்க்கத்திலே, இஸ்லாம் மார்க்கத்திலே. ஹஜ்ரத் அவர்கள் அழகாக சொன்னார்கள், இஸ்லாத்திலே துறவரம் என்பது கிடையாது. மாற்று கலாச்சாரம் உடைய சமுதாய மக்கள் இருக்கிறார்கள் இங்கு. அவர்களிடையே நாம் கேட்டு பார்த்தால் நமக்கு அறிய முடியும், தெரிய முடியும். ஒரு மனிதன் மெஞ்ஞானம் என்ற ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை அடைய வேண்டும் என்று ஒருவன் முற்படும் போது மற்ற கலாச்சாரங்களில் அவன் திருமணம் செய்யாமல் துறவரம் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இஸ்லாம் மாத்திரம்தான் நீ எவ்வளவு பெரிய இறை நேசராக இருந்தாலும், இறை நெருக்கத்தை பெற்றிருந்தாலும், அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை நீ பெற வேண்டும் என்றால், ரசூலினுடைய முழுமையான சுன்னத்தை நீ அடைய வேண்டும் என்றால், முழுமையான ஈமான்தாரியாக நீ ஆக வேண்டும் என்றால், நீ திருமணம் செய்திருக்க வேண்டும், நிக்கா செய்திருக்க வேண்டும். அநேக இறைநேசர்கள் அநேக பேர் திருமண வாழ்க்கைக்கு பிறகே முழுமையான இறை அன்பை பெற்ற அவுலியாக்களாக, மெய்ஞான அவுலியாக்களாக மாறினார்கள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் குர்ஆன் பேசுகிறது, நிக்காஹ் என்பது ஒரு சடங்கோ சம்பிரதாயம் அல்ல, அது ஒரு இபாதத். குத்திப அலைக்கும் ஸியாமு, அல்லாஹ் கூறுகிறார், எப்படி நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ உங்களுடைய முன் சமுதாயத்தின் மீது அதுபோல உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் திருமறையிலே பின்னால் சொல்லுகிறான், நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆகுவதற்காக. அந்த ஆயத்தினுடைய இறுதியிலே அதுபோல ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், ஜாது தக்வா, ஹஜ்ஜுக்காக ஒருவர் கடமையாக்கப்பட்ட ஹஜ்ஜுக்காக நீங்கள் புறப்படும் போது முதல் கட்டு சாதமாக நீங்கள் எதை எடுத்துச் செல்ல வேண்டும்? இறை அச்சத்தை எடுத்துச் செல்ல வேண்டும். அதே போல இறைவன் வல்ல ரப்புல் ஆலமீன் திருமணத்தை பற்றி முதல் வசனத்திலே சூரத்து நிசாவினுடைய முதல் வசனத்தை தொடங்குகிறான். நிக்காஹை பற்றி சொல்லும் போது யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும், ஓ மக்களே, நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அதன் பிறகே திருமணத்தை பற்றி சொல்லுகிறான். ஒரு இபாதத்தை செய்வதற்கு இறையச்சம் எவ்வளவு அவசியம் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்கிறான். நாமெல்லாம் எல்லாரும் உலகத்துல பிறந்த மனிதர்கள் எல்லாரும் மனிதர்களாக இருக்கிறாங்க, ஆண்களாக இருக்கிறாங்க, பெண்களாக இருக்கிறாங்க. திருமணம் என்பது நமக்கு வெறுமன ஒரு வாழ்க்கை அப்படி மாத்திரம் இஸ்லாம் கடந்து விடவில்லை. அது நீ இறைவனுக்கு செய்யக்கூடிய இபாதத் என்று இஸ்லாம் சொல்லுகிறது, இறை வணக்கம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதன் மூலம் நீ சுவனபதியை அடையலாம் என்று இஸ்லாம் கூறுகிறது. அல்லாஹ்வினுடைய கட்டளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இஸ்லாம் அதை நமக்கு முன்னிறுத்துகிறது. ஒரு பெரியவர் சொன்ன ஞாபகம் கவிதையிலே, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆனவங்களுக்கு மத்தியில வித்தியாசத்தை பத்தி ஒரு பெரியவர் சொன்னார். யார் திருமணம் ஆகவில்லையோ அவர் நினைப்பாராம், அவர் சொல்லுவாராம், திருமணம் என்பது ஒரு சுரங்க பாதை, அதுல எப்படியாவது அதை அடைஞ்சிடணும், அதை நெருங்கிடணும்னு கல்யாணம் ஆகாதவர் நினைப்பாராம். கல்யாணம் ஆனவங்க நினைப்பாங்களா? ஆம், திருமணம் என்பது ஒரு சுரங்கப்பாதை தான். அந்த சுரங்கப்பாதையிலிருந்து ரொம்ப நேரம் மூச்சு முட்டி நம்மளால இருக்க முடியாது, வெளியே எப்படியாவது வெளியே வந்துவிட வேண்டும் என்று அந்த கவிதையிலே குறிப்பிடுவார்கள். ஆனால் அசலிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திருமணம் என்பது ஒரு சுரங்கப்பாதை அல்ல, சுவனத்திற்கான பாதை, ஒரு மனிதனுடைய சுவனத்திற்கான பாதை. அந்த பெண், அந்த திருமணம் செய்யக்கூடிய அந்த மணமகள் சாலிகானவராக இருக்கும் போது, அந்த மகன், அந்த மணமகன் மணமகளை புரிந்து சண்டை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் நடந்து கொள்ளப்படும் போது, ஹஸரத் அவர்கள் அழகாக சொன்னார்கள், ஒரு பெண்களை அடிமைப்படுத்தி பெண்களை பெண் சமூகத்தை ஒதுக்கி பெண்களுக்கு தீட்டு காலத்திலே தனியாக வீடு கொடுத்து அந்த வீட்டிலே அவர்கள் உணவுக்காக சாப்பாட்டிற்காக தனியாக பாத்திரத்தை உபயோகிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலே இருந்த பெருமானார் அவர்கள் அந்த சமுதாயத்தை எப்படி கட்டி அமைத்தார்கள்? அடிமை பெண் தான் என்னுடைய மனைவி என்று சொன்னார்கள் பெருமானார். பெண்களை வேலைக்கு அனுப்பி அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு உலகம் முழுக்க ஐரோப்பிய கண்டங்கள் முழுக்க அந்த காலகட்டத்திலே உண்டு வந்த பழக்கம். சோம்பேறிகளாக ஆண்கள் இருந்திருக்கிறார்கள். வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்க்க வேண்டும். அப்படி சோம்பேறிகளாக இருந்த ஆண்களை உடை தெரிந்து பெண்கள் அவர்கள் வீதியிலே கிடக்கக்கூடிய கல்லல்ல, உங்களுடைய கண்களிலே இமைகளுக்குள் வைத்து பார்க்கக்கூடிய வைரக்கற்கள் என்று சொன்னார்கள்.
ஒரு பெண் என்பவள், இஸ்லாம் சொல்லுகிறது, ஒரு பெண் என்பவள் இஸ்லாமை பொறுத்தவரை, ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை, அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய இறைநேசரை, இறை பக்தியுடையவனை பொறுத்தவரை மனைவியாக வந்தால் ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வான ஹைருக்கும் லி அஹ்லி, ஊரே உன்னை மெச்சும், ஊரே உன்னை தலைவன் என்று சொல்லும், உலகமே உன்னை போற்றும், உலகமே உன்னை எல்லா விதத்திலும் சிறந்தவன், மிகப்பெரிய ஆட்சியாளன் என்று சொல்லும். அவன் அல்ல சிறந்த ஆண்மகன், அவன் கிடையாது சிறந்த ஆண்மகன், நல்லவன் கிடையாது அவன். எப்பொழுது ஒரு மனைவி சொல்லுகிறாளோ, ஒரு மனைவி கட்டின பொண்டாட்டி தன் கணவனை நல்லவன் சிறந்தவன் என்று சொல்கிறாளோ, அப்போதுதான் அவன் சிறந்தவன். அன ஹைருக்கும் லிஅஹ்லி, நான் என் மனைவியர் மார்களிடத்திலே சிறந்தவனாக இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு மனைவியிலிருந்து சிறந்த பேர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மனைவிமார்களிடத்திலே சிறந்த பேர் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அதே போல ஒரு பெண் மகளாக பிறக்கிறாள். இஸ்லாம் சொல்லுகிறது, யார் ஒருவர் இரண்டு மகள்களை பெற்றெடுத்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இரண்டு மகள்களை பெற்றெடுத்து அந்த மகள்களை சாலிகான முறையிலே வளர்த்து நல்ல முறையிலே பேணி பாதுகாத்து திருமணம் செய்து கொடுக்கிறாரோ அவளும் நானும் சுவனத்தில் எப்படி இருப்போம் என்று பெருமானார் சொன்னார்கள். ஒரு தாயாக ஒரு பெண் வருகிறாள், தாயின் காலடியிலே சுவனம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. சகோதரியாக ஒரு பெண் வருகிறாள், அந்த சகோதரியை அவள் சாட்சிதான் அல்லாஹ்விடத்திலே செல்லுபடியாகும் என்று சொன்னார்கள் பெருமானார் அவர்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு அடிமைப்படுத்தி பெண்களை ஒதுக்கி பெண்களை திட்டமிட்டு ஒதுக்குகிறது, அவர்களுக்கான உரிமைகளை பறிக்கிறது என்று சொல்கிறார்கள். அல்ல அல்ல, இஸ்லாத்திலே ஒரு பெண் மகளாக பிறக்கிறார், அவள் சுவனத்தோடு நாயகம் அவர்களை பெற்றுத்தரும் ஒரு ஆணை நாயகம் அவர்களோடு பெற்றுத்தரும் பாக்கியத்தை அந்த குழந்தை மகள் பெற்றுத் தருகிறார். சகோதரியாக வருகிறாள், அவனுக்கு அந்த சகோதரனுடைய சாட்சியத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். மனைவியாக வருகிறாள், ஊரே மெச்சுமளவு போற்றக்கூடிய ஆண் ஆண்மகன் அல்ல, அவள் சொன்னாதான் உண்மையான சிறந்தவன் என்று சாட்சியத்தை அல்லாஹ்விடத்திலே ரசூலிடத்திலே பெற்றுத் தருகிறார். அன்னையாக வருகிறாள் ஒரு பெண், தாயாக வருகிறாள் ஒரு பெண், அந்த தாயின் காலடியிலே சுவனம் என்று சொல்கிறது இஸ்லாம். இப்படி பெண் எந்த ரூபத்திலே வந்தாலும் இஸ்லாமியருக்கு, ஒரு முஃமினுக்கு வளமாகவும் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தையும் சுவனபதியை காட்டக்கூடிய வழிமுறையையும் பெற்றுத் தருகிறாள். அப்படிப்பட்ட அந்த பெண்ணை நிக்கா செய்யும் போது மணமகன் பேரிலே நான் உங்களிடத்திலே கூறிக்கொள்வது, தக்வாவை அல்லாஹ் விரும்புகிறான், இறையச்சத்தை அல்லாஹ் விரும்புகிறான். இந்த மஜ்லிஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நிக்காஹுடைய மஜ்லிஸ் நான் பார்த்ததில்லை. என்னன்னா, இங்க வரக்கூடிய இந்த மஜ்லிஸுக்கு முன்னாடி நீங்க இதை பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மதரசா மாணவர்களை அழைத்து வந்து நிக்காஹுடைய மஜ்லிஸ் நடைபெறுவதற்கு முன்பதாக இதே இடத்திலே குர்ஆனை ஹத்தம் செய்த பிறகு ஒரு பெரிய அமலை முடிவடைத்த பிறகு இன்னொரு அமலுக்காக தொடக்கம் ஏற்படுகிறது அல்லவா? இது தமிழ்நாட்டுல நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. அல்லாஹ் தஆலா இந்த மணமக்களுக்கு பரக்கத் செய்வானாக.
இந்த மணமக்களுடைய பெற்றோருக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இந்த மணமக்களை இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த சொந்த பந்தங்களுக்கு எல்லா வகையிலும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஆக கண்ணியமானவர்களே, கணவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்திலே நிக்காஹுவை என்கின்ற அந்த வாழ்க்கையை சுவனபதியோடு சேர்த்து குறிப்பிடுவதற்கு காரணம் அது ஒரு இபாதத். அந்த இபாதத்திற்கு மிக முக்கியமான அவசியம் தக்வா. உங்களுக்கு எல்லாம் தெரியும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவுகளிலே தன்னுடைய ஆட்சி காலத்திலே செல்கிறார்கள். இரவிலே ஒரு வீட்டு வாசலிலே நின்று கொண்டிருக்கும் போது மகளும் அம்மாவும் பேசிக் கொள்கிறார்கள், பாலிலே தண்ணீர் கலக்கலாம் என்று சொல்லி. அப்படி பேசிக் கொள்ளும் போது அன்னை சொல்கிறார், நாம் பாலிலே தண்ணீரை கலந்து விடுவோம் அம்மா, உமர் இருக்கிறார், கத்தீபாக இருக்கிறார், அவர் பார்த்து விடுவார் அம்மா என்று மகள் சொல்கிறார். உடனே அவர் என்ன இங்க வரவா போறாரு? இதையெல்லாம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு திரைக்கு பின்னால் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன பார்க்கவா போறாரு? அவர் பார்க்காவிட்டால் என்ன அம்மா, அல்லாஹ் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், உமரை படைத்த ரப்புல் ஆலமீன் பார்க்கிறான் அல்லவா? தக்வா, இறையச்சம். உடனடியாக அடுத்த நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சன்னிதானத்திலே மகளையும் தாயையும் கூப்பிட்டு வர்றாங்க. யாரோ போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க போல, யாரோ போய் புகார் அளிச்சிட்டாங்க போல அப்படின்னு பயந்த வண்ணமாக சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய மகளை என்னுடைய அமீர் முஃமினீனான என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்க, நிக்காஹ் செய்து கொடுக்க நீ தயாரான்னு கேட்டாங்க. முதல் நாள் ஓலை குடிசையிலே கூரை வீட்டில் இரவிலே அந்த பெண் இருந்தால், மறுநாள் ஜனாதிபதி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனுக்கு மருமகளாக மாற்றினார் அல்லாஹ். காரணம் அந்த தக்வா, இறையச்சம். இறையச்சம் எந்த குடும்பத்திலே நிக்காஹினுடைய மஜ்லிஸிலே நிக்காஹினுடைய மணமக்களுக்கு ஏற்படுமோ, ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட வேண்டும். அந்த இறையச்சம் தான் அவருடைய வாழ்க்கையிலே நிம்மதியை தரும், ராகத்தை தரும், சாலிகான வாழ்க்கையாக அதை மாற்றும். ஏதோ கல்யாணம் பண்ணிட்டோம்னா பதறான், உதறான், கைகாலெல்லாம் நடுங்குது. அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல ஒரு இபாதத் செய்யும் போது எதற்காக அப்படி நடுங்குகிறது? உனக்கு அல்லாஹ்வினுடைய இறையச்சம் தோடு நீ வணக்க வழிபாடை செய்யும் போது நீ எப்படி மேன்மை அடைவாயோ அதுபோல திருமண வாழ்க்கைக்கு பிறகு நீ மேன்மை அடைவாய், இறையச்சம் உனக்கு இருக்கும் போது. ஆகையினால கண்ணியமான கணவான்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த மஜ்லிஸிற்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையிலும் இறையச்சத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தௌஃபீக்கை தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அப்படித்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கடாத்தி நகர்த்தினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண வாழ்க்கையிலே ஒரு கணவன் கடைபிடிக்கக்கூடிய மூன்று விஷயங்கள், அந்த மூன்றை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். முதலாவது, ஒரு கணவன் தன் மனைவியிடத்திலே தன்னுடைய பெருமையை, தன் குல பெருமையை, தன் கோத்திர பெருமையை, நான் யார் தெரியுமா, என் நண்பர்கள் யார் தெரியுமா, என்னுடைய பழக்க வழக்கங்கள் யார் தெரியுமா என்று ஒருபோதும் கூறக்கூடாது.
உங்களுடைய திருமண வாழ்க்கை வளம் பெற, உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு அல்லாஹ்வினுடைய அருளோடு சண்டை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் சுவனம் வரை உங்களுடைய உறவு தொடர வேண்டும் என்றால் உங்கள் பெருமையை உங்கள் மனைவிடத்திலே பேசுவதை நீங்கள் நிப்பாட்டுங்கள். அப்படி நிப்பாட்டினால் அல்லாஹ் உங்களுடைய பெருமையை உங்கள் மனைவி பேசுவார். இரண்டாவது, உங்கள் மனைவியை நேசிக்கும் போது அந்த நேசத்தை வெளிப்படுத்த சொன்னார்கள் பெருமானார் அவர்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா? என் கணவர் என்னை மட்டும் முழுமையாக நேசிக்க வேண்டும், என் கணவர் என்னை மட்டும் முழுமையாக நேசிக்க வேண்டும் என்று நினைப்பவர் பெண். ஆனால் ஆணுக்கு உளவியல் ரீதியாக அந்த விஷயம் என்ன தெரியுமா? நேசத்தை வெளிப்படுத்த தெரியாது. அதற்காகத்தான் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆண் தன்னுடைய நேசத்தை வெளிப்படுத்துவது சுன்னத். பெருமானார் அவர்களிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்ன விஷயத்துல உங்களுடைய நேசம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னா ஒரு கயிறை முடிச்சு போடுற அளவுக்கு நான் நேசிக்கிறேன். ஒரு கயிறுல முடிச்சிருக்கும் இல்லையா, அந்த முடிச்சின் அளவு நான் நேசிக்கிறேன்னு சொன்னாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அப்படின்னா என்ன அர்த்தம் விளக்கி சொல்லுங்களேன். ஒரு நாள் அந்த கயிறு முடிச்ச பிறகு ஒரு நாள் நாட்கள் ஆக ஆக அந்த முடிச்சுக்களை யாரும் அவிழ்க்கவே முடியாது, இறுகி போன நிலையிலே இருக்கும். அதுபோல் உன்னுடைய நேசம் ஆயிஷா அப்படின்னாங்க. ஒரு தடவை சண்டை வந்துருச்சு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கும் உமர் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்களுக்கும் சண்டை வந்துருச்சு. கொஞ்சம் விவாதம் ஆயிடுச்சு, கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு. வாக்குவாதத்துக்கு பிறகு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க, யார் சொல்லா கைஃப கான, அந்த முடிச்சு இப்ப எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. நாயகம் சொன்னாங்க இல்லையா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய நேசம் முடிச்சுன்னு சொன்னாங்கல்ல, அப்ப சண்டை முடித்தவுடன் கேட்கிறார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இப்ப அந்த முடிஞ்சு எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றதுலாம் சகஜம் ஆயிஷா, அந்த முடிச்சுக்கு எந்த பாதிப்பும் இல்லை ஆயிஷாவே அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆகையினால ஒரு கணவன் தன் மனைவியிடத்திலே நேசத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நேசத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும் போது உங்களுக்கு விசுவாசமாக அந்த மனைவி மாறுவாள். ஆகையினால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜோடிகளில் இந்த நிக்காவுக்கு வருவதின் மூலியமாக நாம் நமக்கு தக்வாவை முன்னிறுத்தி அல்லாஹ் கட்டுப்பட்ட முறையிலே மனைவிக்கு செய்யக்கூடிய அத்தனை கடமைகளையும் நீங்கள் செய்யும் போது சுவனம் வரை இந்த பந்தம், இந்த உறவு தொடரும். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் இந்த மணமக்களை மட்டுமல்ல நம்மளுடைய உறவுகளையும் சுவனபதி வரை தொடர் செய்வானாக. ஆமீன் சொல்லுங்க. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் இந்த தம்பதியர்களுக்கு சாலிகான ஜோடிகளின் மூலியமாக இருக்கக்கூடிய இந்த தம்பதிகளுக்கு சாலிகான முறையிலே சந்ததிகளை வாழையடி வாழையாக தந்தல் புரிவானாக. இவர்கள் மூலியமாக அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் வாழையடி வாழையாக தீனுடைய ஹிதமாத்துகளை இவர்களிடமிருந்து, இவருடைய சந்ததியிடமிருந்து வாங்கிக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي. وقال رسول الله صلى الله عليه وسلم في موضع آخر: فمن رغب عن سنتي فليس مني. அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. தமிழ் வழக்கில் ஒன்று சொல் உண்டு, திருமணம்.
அல்ஹம்துலில்லாஹ். உட்காருங்க. அப்படிப்பட்ட இந்த திருமணத்தினுடைய இந்த உறவுகளை நாம் இப்பொழுது வாழ்த்துகிறோம். அதிலே உலமாக்கள் குறிப்பிடுவார்கள், அல்லாஹு அல்லிஃப்த பைனஹுமா கமா அல்லஃப்த பைனஹுமா என்று இவர்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபட வேண்டும் என்பதாக. அல்லிஃப் என்று சொன்னாலே உள்ளத்தால் ஒன்றுபடுவது, உடலால் அல்ல. உடலால் ஒன்றுபடுவது அல்ல, உள்ளத்தால் ஒன்றுபட வேண்டும், இரண்டரை கலந்து விட வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்த்துக்கள். யாரை போல யார் இந்த உலகத்தில் முன்மாதிரியாக இருந்தார்களோ அப்படிப்பட்ட நபிமார்கள் ஹஜ்ரத் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை போல, ஹஜ்ரத் இப்ராஹிம் சாரா அலைஹிஸ்ஸலாத்து ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை போல, ஹஜ்ரத் மூசா சஃபூரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை போல. அன்பான
أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم.